தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். மரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, மாதந்தோறும் மாதா மரிய மாதா என்னும் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஜெபமாலை அன்னையின் மாதமாகிய அக்டோபர் மாதத்தில் பல்வேறு முன்னெடுப்புகள் வழியாக ஜெபமாலையை ஜெபித்து நமது குடும்பங்களிலும் அன்பியங்களிலும் ஒன்றாக இணைந்து அன்னையின் அருளை வேண்டி பல்வேறு முன்னெடுப்புகளை நாம் செய்திருக்கின்றோம். நமது அன்னையின் பரிந்துரை எந்நாளும் நம்மை காத்து வழிநடத்தும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதாவை பற்றி நாம் சிந்தித்து தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். அதன் வரிசையிலே இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய கருத்து அன்னை மரியா திரு அவையின் தாய் என்பதாகும். அன்பார்ந்தவர்களே, அன்னை மரியா திரு அவையின் தாய் என்பதில் எள்ளளவும் சந்தேகமே இல்லை. இந்த திரு அவை அன்னையை தாயாக கொண்டதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றது. அன்பார்ந்தவர்களே, அன்னை மரியா திரு அவையின் தாய் என்ற ஒரு திருவிழாவையே திரு அவை நினைவு கூர்ந்து கொண்டாடுவது இந்த தலைப்பிற்கு திரு அவை கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நமக்கு காட்டுகின்றது. அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு ஆண்டும் பெந்தகோஸ்தே ஞாயிற்றுக்கிழமைக்கு அடுத்த நாள் வரும் திங்கட்கிழமை அன்று அன்னை மரியா திரு அவையின் தாய் என்ற மைய கருத்தில் சிந்தித்து அன்னையை போற்றி புகழ திரு அவை நம்மை அன்போடு அழைக்கின்றது. இந்த திருவிழா கடந்து வந்த பாதையை பார்த்தோம் என்றால் அன்னையின் வழி நடத்துதல் திரு அவையோடு தொடர்ந்து இருக்கிறது என்பதை ஆணித்தரமாக நம்புவதற்கு வழிவகையாக இருக்கின்றது.
அன்பார்ந்தவர்களே, யோவான் நற்செய்தி அதிகாரம் 19 இறைவசனம் 27 சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கின்ற இயேசு தமது அன்பு சீடரையும் தமது அன்னையையும் பார்த்து, இதோ உமது தாய், இதோ உமது மகன் என்று தமது அன்னையையே தமது அன்பு சீடருக்கு கொடுப்பதன் வாயிலாக இந்த உலகத்திற்கே அன்னையை அன்னையாக கொடுக்கின்றார். அந்த நிகழ்வோடு திருத்தூது பணிகள் அதிகாரம் 1 இறைவசனம் 14 நாம் வாசிக்கின்றோம். தொடக்க திரு அவையை உருவாக்கி கொண்டிருக்கின்ற நிகழ்விலே அன்னை மரியும் ஒரு உறுப்பினராக இருந்திருக்கின்றார். பெந்தகோஸ்தே நாளிலே அன்னை மரியாவின் மீதும் தூய ஆவியார் பொழியப்பட்டிருப்பார் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. இவ்வாறு தொடங்கிய திரு அவையானது அன்னையின் பரிந்துரையை இன்றளவும் நாடி ஜெபிப்பது சிறப்புக்குரியதாகும். அன்பார்ந்தவர்களே, புனித அகுஸ்தினார் மிக அழகாக சொல்கின்றார், அன்னை மரியே கிறிஸ்துவின் உறுப்புகளாயிருக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் தாயானவள் என்று சொல்கின்றார். புனித அம்புரோசியாரும் அன்னை நாம் அனைவருக்குமே சிறந்த ஒரு முன்மாதிரி என்று சொல்கின்றார். இவ்வாறு காலங்கள் கடந்து செல்லும் பொழுது இரண்டாம் வத்திக்கான் சங்கம் அன்னை திரு அவையின் தாய் என்பதை முழு நம்பிக்கையாகவே பிரகடனப்படுத்தியது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் லூமன் ஜென்ஷியம் என்கின்ற ஏட்டிலே திரு அவை என்று அது தமிழாக்கம் செய்யப்படுகின்றது. அந்த ஏட்டில் எண்கள் 53 முதல் 69 வரை இருக்கின்ற எண்களை பார்த்தோம் என்றால் அன்னை மரியே இந்த திரு அவை எவ்வாறு திரு அவையின் தாயாக போற்றுகிறது என்பதை குறித்து விளக்க உரைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறாக அன்னை மரியின் திருவையோடு பயணமானது தொடர்ந்து சென்று கொண்டே இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களே 2018ஆம் ஆண்டு பெந்தகோஸ்தே திருநாளுக்கு அடுத்த திங்கட்கிழமை அன்று அன்னை மரியாள் திரு அவையின் தாய் என்ற கருத்தில் சிந்திக்கும்படியாக திரு அவையை பணித்தார். அன்று தொடங்கிய அந்த திருவிழாவானது இன்றளவும் செல்வது இந்த திருவிழாவிற்கு திரு அவை கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நமக்கு எடுத்துரைக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இன்ற திருவிழா நமக்கு கொடுக்கக்கூடிய செய்திகள் என்ன என்பது குறித்து சிந்தித்தோமே ஆன்றால், அன்னை மரி எவ்வாறு ஒரு தாயாக இருந்து இந்த திரு அவையை அரவணைத்து சென்றாரோ, அவரைப் போலவே தாயாம் திரு அவையும் அதன் உறுப்பினர்கள் அனைவரையுமே அரவணைத்து செல்லக்கூடிய அழைப்பை பெறுகின்றது. திரு அவை என்று சொல்லும் பொழுது நாம் அனைவருமே திரு அவையின் ஒரு அங்கத்தினர். எனவே நாம் அனைவரையுமே தாய் உள்ளத்தோடு அரவணைத்து செல்ல நாம் அனைவரும் அழைக்கப்படுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, அன்னை மரியாள் பல்வேறு வலிகளை சுமந்தவர். வலிகளால் மனது வேதனை அடைந்த போதும் வல்லமையோடு அந்த வலிகளை எதிர்கொண்டு ஜெயித்து நமக்கு முன்மாதிரியாக இருக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையிலும் பல்வேறு வலிகளை எதிர்கொண்டோமே ஆனால் மனம் தளராமல் அன்னையின் பரிந்துரையை நாடுவோம். அன்னை மரியாள் நம்மோடு பயணித்து நமது திரு அவைக்கு தாயாகி ஒரு தாய் அரவணைப்பது போல நம்மையும் அரவணைத்து பாதுகாத்து வழிநடத்துவார் என்பதில் எந்த அளவும் சந்தேகம் இல்லை. எனவே அன்பார்ந்தவர்களே, திரு அவையின் தாயாகிய அன்னையின் பரிந்துரையை நாம் ஒவ்வொரு நாளும் நாடி சிறப்பாக ஜெபிப்போம். அன்னையின் பரிந்துரையும் வழிகாட்டுதலும் நம்மோடு இருக்கும். நன்றி.